அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கில் திருக்குறள் பகுதி. திருக்குறளில் என்னென்ன திருக்குறள் இருக்குன்னு பார்க்கலாம். அறிவுடைமை பகுதி கொடுத்துருக்காங்க. அதாவது அறிவுடைமை பகுதியில் என்ன திருக்குறள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள் அழிக்கல் ஆகா அரண். இதோட பொருள் பார்த்தோம் அப்படின்னா, அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணும் அதுவேயாகும். அடுத்து பாருங்க, சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. இதற்கான பொருள், மனத்தை அது போகும் போக்கில் செல்ல விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவாகும். அடுத்து மூன்றாவது பாருங்க, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதோட பொருள் பார்த்தோம் அப்படின்னா, எப்பொருளை யார் யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, திருக்குறள் நட்சத்திர குறியீடு அறிவுக்கு பக்கத்தில் இருக்க பார்த்தீங்களா, இந்த ஸ்டார், இந்த நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா, பிங்க் கலரில் ஸ்டார் இருந்துச்சுன்னா அதுதான் மனப்பாட திருக்குறள், மனப்பாட பகுதி. அந்த திருக்குறளை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும், அதோட பொருளையும் மனப்பாடம் பண்ணிக்கணும், மற்ற திருக்குறளோட பொருளையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். சரியா? ஏன்னா அது வந்து கேள்வி பதிலில் நம்மளுக்கு வரலாம். இதில் அணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த திருக்குறளோட எந்த அணி அணி இலக்கணத்தில் எந்த அணியில் வந்திருக்குன்னா, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இந்த திருக்குறள் எவ்வகையான அணியில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை எப்படி எழுதலாம்னா, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சரியா? அடுத்து, எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. இதற்கான பொருள், உலகம் எத்தகைய உயர்ந்த நெறியில் செல்கிறதோ அந்நெறியில் தானும் உலகத்தோடு இணைந்து செல்வதே அறிவாகும். குறள் ஐந்து, எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். இது மனப்பாட திருக்குறள் தான், இங்கே ஸ்டார் இருக்கிறனால. அதாவது பின்பு வரப்போவதை முன்பே அறிந்து காத்து கொள்ளும் வல்லமை கொண்ட அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. அடுத்து பாருங்க, சிற்றினம் சேராமை. இது நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாடல் வந்து, மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். இதோட பொருள் வந்து, மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும், இப்படிப்பட்டவர் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும்.
அடுத்து ஏழாவது குறள் பாருங்க. நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை, தீயினத்தின் அல்லல் படுப்பதும் இல். இதற்கான பொருள், நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை, தீய இனத்தை விட துன்பத்தை தரும் பகையும் இல்லை. அடுத்து பாருங்க அறுபத்தி ஏழாவது அதிகாரம் வினைத்திட்பம். அதாவது வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. இது மனப்பாட திருக்குறள் தான். அதாவது நல்ல செயல்பாட்டிற்கு மன உறுதியே வேண்டும், மற்றவையெல்லாம் பயன்படா. அடுத்து சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இதற்கான பொருள் பாருங்க. இச்செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்லுதல் எவர்க்கும் எளியது, சொல்லியபடி செய்து முடித்தல் அரியது. அடுத்து பாருங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறின். இதற்கான பொருள், எண்ணியவர் மன உறுதியுடையராக இருந்தால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். இது எந்த அணியில வந்திருக்கு அப்படின்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி. இந்த திருக்குறள் வந்து சொற்பொருள் பின்வரு நிலையணியில வந்திருக்கு. அடுத்த திருக்குறள் பாருங்க. உருவு கண்டு உள் எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இது மனப்பாட திருக்குறள் தான். அதாவது உருவத்தை கண்டு யாரையும் கேலி செய்து புறக்கணிக்க கூடாது. பெரிய தேர் ஓடுவதற்கும் உதவும் சிறிய அச்சாணி போல அவர்கள் இருக்கக்கூடும். அடுத்து பாருங்க தூது. அதாவது கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. இதற்கான பொருள், தன் கடமை இன்னது என்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தையும் தக்க இடத்தையும் ஆராய்ந்து செய்கின்றவரே சிறந்த தூதுவர். அடுத்து பாருங்க மன்னரை சேர்ந்து ஒழுகல். அதாவது அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இதற்கான பொருள், அகலாது அணுகாது தீக்காய்வது போல் அரசர்களை சார்ந்திருப்பவர் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். இதை எந்த அணியில் வந்திருக்குன்னா தொழில் உவமை அணியில் பயின்று வந்திருக்கு. அடுத்த திருக்குறள் பாருங்க. பழையம் எனக்கருதி பண்பு அல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட பொருள் வந்து யாம் அரசர்க்கு பழமையான நட்புடையவராய் உள்ளோம் என்ற உரிமையில் தகுதி அல்லாதவற்றை செய்தால் அது கேட்டினையே தரும். அடுத்து உட்பகை.
இதோட திருக்குறள் பாருங்க. வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. இது மனப்பாட திருக்குறள். இதோட பொருள் பார்த்தோம் அப்படின்னா, வாளை போல் வெளிப்படையாக துன்பம் செய்யும் பகைவர்க்கு பகைவருக்கு அஞ்ச வேண்டியதில்லை. ஆனால் உறவுடையவர் போல் நடித்து உட்பகை கொண்டவரின் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். அடுத்த திருக்குறள் பாருங்க, பதினாறாவது. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. இதோட பொருள் வந்து அகத்தின் உடன்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கை ஒரு குடிசையில் பாம்புடன் வாழ்வது போன்றது. இதோட அணி பார்த்தோம் அப்படின்னா உவமை அணியில பயின்று வந்திருக்கு இந்த திருக்குறள். அடுத்து கல் உண்ணாமை. துஞ்சினார் செ துஞ்சி துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சு உண்பார்கள் உண்பவர். அதாவது நஞ்சு உண்பார் கல்லுண்பவர். உறங்கியவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவ்வாறே கல்லுண்பவரும் நஞ்சு உண்பவரே ஆவார். இது எந்த அணியில் வந்திருக்குன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. இது மனப்பாட பாடல். அடுத்து மனப்பாட திருக்குறள். அடுத்து கலித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்தூற்றி தீத்தூற்றி இயற்று. அதாவது கல்லுண்டு மயங்கியவனிடம் நல்லன சொல்லி திருத்த முயல்வது நீருக்குள் மூழ்கிய ஒருவரை தீப்பந்தம் கொண்டு தேடுவது போன்றது. அடுத்து பார்க்கலாமா? சூது. அதாவது சிறுமை பல செய்து சீறு அளிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். அதாவது ஒருவருக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவருடைய புகழையும் கெடுக்கின்ற சூதை போல் வறுமை தருவது வேறொன்றும் இல்லை. இது வந்து மனப்பாட திருக்குறள். அடுத்து கடைசியில் பாருங்கள், இருபதாவது திருக்குறள் பாருங்க. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கலகத்து காலை புகின். அதாவது சூதாடுமிடத்தில் ஒருவருடைய காலம் கழியுமானால் அது அவருடைய பரம்பரை செல்வத்தையும் இயல்பான நற்பண்பையும் கெடுக்கும். சரியா? இந்த இருபது திருக்குறளையும் பார்த்துங்க. அதோட பொருள் பார்த்தாச்சு. அதாவது குறளில் பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது குறளையும் பத்தாவது குறள் பார்த்தோம் அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி பயின்று வந்திருக்கு நான் பார்த்தோம். அதோட அணி விளக்கம் அணி பொருத்தம் இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. சரியா? அடுத்து தொ தொழில் ஓமையணி குறள் பதிமூன்றாவது திருக்குறள், அது வந்து தொழில் ஓமையணி, அதுக்கு அணி விளக்கம் அணி பொருத்தம் இருக்குது, இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உவமையணி. உவமையணிக்கு குறள் பதினாறில் வரக்கூடிய இதான் உவமையணி, அணி விளக்கம் அணி பொருத்தம் இங்கே இருக்குது, உங்கள் புத்தகத்திலே இருக்கும், இதை நல்லா பார்த்துக்குங்க. சரியா? அடுத்து என்ன இருக்குது? எடுத்துக்காட்டு ஓமையணி. குறள் எண் பதினேழு எதில் அமைஞ்சிருக்குன்னா எடுத்துக்காட்டு ஓமையணி, அதுக்கும் இங்கே வந்து அணி விளக்கம் அணி பொருத்தம் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து நம்மளுக்கு வந்து கற்பவை கற்ற பின் இதெல்லாம் இருக்குது. இதற்கான விடைகளை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? ஏற்கனவே நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்குங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.